இன்றைக்கி வியாழக்கிழமை, நான் மட்டும்தான் கடைசியாக போனேன். நான் போகும்போது கோயிலில் யாருமே கிடையாது, எல்லாமே சாமி கும்பிட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் எத்தனை மணி ஆனாலும் எனக்கு சாயப்பா போய் பார்த்துட்டு வந்தால் மட்டும்தான் ஒரு மன நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும். நேற்றுக்கு வேறு உடம்பு சரியில்லை, அதனால் மனசு வேறு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. அதனால் சாயப்பாவை பார்க்கலான்ட்டு போனேன். நம்மளுடைய குறைகளை வந்து என்றைக்குமே மனுஷங்க கிட்ட சொல்கிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. கடவுள்கிட்ட மட்டும்தான் சொல்ல முடியும். ஏன்னா மனுஷங்க கிட்ட சொன்னோம்னா நம்மளை கிண்டல் பண்ணி புரணி பேசுறதுக்கு மட்டும்தான் ஆவாங்க. ஆறுதல் சொல்கிறதுக்கெல்லாம் யாரும் வரமாட்டாங்க. அப்படியே சொன்னாலும் அந்த பக்கம் போய் ஒன்று பேசுவாங்க. அதனால் என்னுடைய கஷ்டம், நஷ்டம், கண்ணீர், கவலை எல்லாமே என் சாயப்பா கிட்ட மட்டும்தான். அவர் எனக்கு என்ன வழி விட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு என்னுடைய பாரம் எல்லாத்தையும் என் சாயப்பா மேலே மட்டும்தான் போடுவேன். நேற்றுக்கு அழுது மனசார என் சாய்கிட்ட நான் வேண்டிட்டு வந்தேன். மனசுக்கு அவ்வளோ ஒரு வேதனையாக இருந்துச்சு. போகும்போது கஷ்டமாக இருந்தாலும் வரும்போது நிம்மதியாக தான் வந்தேன். கோயிலில் எனக்கு பார்த்திங்கன்னா கடைசியாக போனாலும் வெண்பொங்கல், பருப்பு சாப்பாடு, சக்கரை பொங்கல், கோயிலில் மிச்சம் சாம்பார் அப்படியெல்லாம் ஊற்றி எனக்கு கொடுத்துட்டாங்க. நான் நிம்மதியாக சாமி.